நாடு இருக்குல்ல, அஞ்சு ஒரு நாடு இருக்கு, நாலு ஒரு நாடு இருக்கு,
நாடு.
எப்பா
ஆ
கீழ்நாடு இருக்கு, மேநாடு இருக்கு.
நாங்க வேணாட்டுல இருந்து கீழ்நாட்டுக்கு தான் வந்தோம்.
ஏன் மேநாடு கீழ்நாட்டுல எந்த தச்சா எந்த
மேநாட்டு கீழ்நாட்டு எதுல வந்த?
அது வந்து வந்தது வந்து ஐயா அவங்களுக்காக காக்கத்தான் அந்த கருப்பன்குடி
நாடு?
கருப்பு
சாமி நல்லா சொல்லு,
வா வந்தான்.
கரெக்டா சொல்லணே.
கரெக்டா சொல்லு. தலைமை சாமி பதினெட்டாம் படி.
வந்தது கருப்பன் தானே? ஏய், வந்தது கருப்பன் தானே?
வந்தது கருப்பன் தான்.
கருப்பு எதுல வந்த? மலையாளத்துல நீ எதுல வந்த?
பட்டியில வந்தடா,
பெட்டியில தான் எதுல வந்த?
ஆத்துல என் தண்ணியில வைகாத்துல வந்து வைகாத்துல வந்துட்டா.
அப்படி சொல்லு. எந்த ஆத்துல? எந்த ஆத்துல வந்த? அப்படி சொல்லு. எவன் உன்னை கண்டெடுத்த சொல்லு. எவன் உன்னை கண்டெடுத்தது? உன்னை கண்டெடுத்தது யாரு? எங்க வச்சு உன்னை கண்டெடுத்தேன்? வையாத்துல.
வைகாத்துல என்னை கண்டு
உன் பெட்டி எங்கன கரை உறங்குச்சு?
எடுத்தோடனே அளவு காக்க போயிட்டியா? தங்குனது எந்த இடம் முதல்ல?
சொல்லு பாப்பா.
எடுத்தோடனே பதினெட்டாம் படிக்கு போகல.
சோழ வந்தா சோழ வந்த ஆத்துல
வார்த்தை தானே முடிச்சு கொடுத்தா துல்லியமா பிடிச்சு கொடுக்கணும். குதிரைய
வைகாத்துல
நாலு பேர் அவரை மறிச்சு அந்த கேள்விக்கு அவர் பதில் சொல்லணும்.
பதினெட்டாம் படியில
சொல்லுப்பா.
அது
ஆ
சொல்லிடுறேன்.
தெங்கரையில் இறங்கி ஒதுங்கிறது தூக்கி வந்த என் பிள்ளைய
சரி. உன் பிள்ளை எங்கன வச்சுதான் தூக்குச்சுன்னு கேட்டேன் நானு. அதுக்கு ஊர் இருக்குல்ல?
சோழ வந்த ஆத்துல வா.
சோழம் வந்தாலே உன் கிழவன் தூக்கிட்டாரா?
இல்லப்பா.
சோழந்தல் இங்க வந்து நியாயத்துக்கு உன் கிழவன் எங்க சாமி பதினெட்டாம் படி வந்துட்ட.
அதெல்லாம் கிடையாது.
உனி நீ எங்க வந்து கேட்கல. நீ உனி பதினெட்டாம் படி ஏத்துக்கிட்டான்.
ஏத்துக்கிற உன்னைய. ஆனா உன் கிழவை எங்க இருந்து உன்னை தூக்குனா
உங்க கிழமை எங்க இருந்து நீ பெட்டி காவலுக்கு வந்த?
வெட்டி காவை எங்க இருந்து?
நீ எந்த நாட்டுல இருந்து வந்த? கிழவனும் கிழவி அதுவே கேள்வி.
சொன்னா தவறாதுடா. என் பாட்ட வளர்த்த சாமி சொல் போட்டா மாறா. அங்க நெல்லுல பலரு போனாலு எங்க பெரியார் சாமி கிட்ட சொல்லுல பலருவார். போல சில பலரு போனாலு பதினெட்டாம் படி இருப்பா உன் வாக்கில பருவாரா. இந்த பதினாறு அடி பொன்சவுக்கு மேல என் கற்பாயா செத்த நர நீ மரல. நீ புடிச்ச நல்ல புடி குதிரை மேல எங்க பாட்டமார் உங்களை எங்க எடுத்தாங்க? எங்க கிழவை உங்களை எங்க இருந்து தூக்குனாங்க? ஏப்பா கற்பாயா, உன் கூட எத்தனை வேறுதே வந்தாங்க? ஏ பதினெட்டாம் படி அருப்பா, உன் கம்பையில உன் கூட எத்தனை பேர் வந்தா?
அப்பா, மதுரை வைகாத்துல பற்றி வந்தேன்.
ஆ சொல்பா. ஆ ஆ ஆ ஆ ஆ
ஆ வரும்போது அது வரும்போது
ஆ
பள்ளிக்குள்ள தூக்கி இங்க வந்து
ஆ பதினெட்டாம் படி பள்ளி பிள்ளை தூக்குச்சா?
ஏய் நல்லா சொல்லணே உண்மையா நல்லா சொல்லணும்ப்பா.
பள்ளி பிள்ளை தூக்குனது வேற,
பாட்டைங்களை உருக்கமானா கரெக்டா சொல்லு.
பள்ளிமா தூக்குனது வேற சாமி.
ஏ மாத்தக்கூடாது. நல்லா வந்தா பாதையை மாத்தக்கூடாது.
பதினெட்டாம் படி யாரு தூக்குனா? உன் பாட்டை எடுத்தாருண்ட, உன் பாட்டை எங்கன வச்சு எடுத்தாரு?
பதினெட்டாம் மணி தூக்கியா கொண்டு வந்தாங்க. பதினெட்டாம் மணி வரலாறு வேற. நீ பதினெட்டாம் மணி ஏத்துக்கிட்ட உன் பாட்டன் புட்டை எங்க இருந்து வந்தாங்க, எந்த நாடு? பதினெட்டாம் மணி வரலாறு கேட்கல, உன் கிழவி வரலாறு கேட்குது.
நாடத்தான் கேக்குறோம். கிழவே உன்னை எங்க வச்சு தூக்குனாங்க?
ஆ
பதினெட்டாம் மணி பத்தி கேட்கல. நீ எப்படி இந்த பொட்டிக்கு காவலுக்கு இங்க ஆயிரம் வந்த?
உன் பாட்டை எங்க இருந்து வந்தாங்க அதான்
அதுதான் கேள்வி.
அதுதான் கேள்வி.
கேள்வி.
பதினெட்டாம் மணி மலையாளத்துல இருந்து வந்த, அது போன நீ பதினெட்டு படி உருவாச்சு, அது வேற, அது கதை.
ஆமா, அது அங்க போனா மக்கள் காவலுக்கு இங்க வந்திருக்க, அதுக்கு என்ன அர்த்தம்?
நீ இந்த பெட்டிக்கு எப்படி காவலுக்கு வந்த, முங்காவை எப்படி வந்த?
அதைத்தான் கேக்குறான்.
சோரம் போக கூடாது.
அதைத்தானப்பா சொன்னா தப்ப கூட சொல் மட்டும் மாறக்கூடாது.
படியாத சாமியார்னா சோரம் போக கூடாது. கிழக்கத்தி நாடு, அந்திக்கார ஒரு நாடு.
சாமி சொல் போட்டா மாறாது, சொல்லிலே பலரு போனாரு
சொல்லு
சாமி சொல்லுல பலரு போகாதுப்பா.
போனாலும்
வளர்த்தது
காப்பா கருவறுத்த மலையாளம் சீமா கம்பாளத்தை சீர்குலைத்த துடுக்கா கருவறுத்த என் மலையாளத்து கருப்பாய்
அப்படி
தொட்டி அரணி கடுத்த
ஆமாப்பா.
உங்க அருமா தெரியாம அந்த மலையாள சீமையில உங்களை ஆதாரிக்க மாட்டாமா?
ஏய்!
இந்த பதினெட்டாம் படி கருப்பனா
மக்கள் கேட்குதுங்க.
உங்க குணமே அறியாம கொண்டானைக்க முடியாம உனக்கு தேக்கு மரம் விளந்து அந்த மலையாள சீமையில
கோவிந்தா
பதினெட்டாம் படி கருப்பனுக்கு நல்லா வளர்த்தினே
கோவிந்தா
தாத்தா இனிமே யாரு?
கோவிந்தா.
ஆ ஆடா, இனிமே வந்துட்டாருப்பா.
ஏய் ஏய், உன் நாமத்தை சொல்லி வா, நாமத்தை சொல்லி வா.
தாத்தா யாசாமி இனிமே யாரு?
யாரு
எங்க சிறுதுடா?
வந்தது? யாரு?
ஆ ஹரி எங்க கோயிந்தா
ஓடு கோவிந்தா.
வாப்பா, யாரு வந்தது?
வந்தது யாரு?
யாரு
டேய், என்ன போறாங்க? கோடாங்க போறா.
வந்தது? யாரு?
வந்தது யாரு?
நீ யார் என்னன்னு சொல்லிட்டு நல்லா ஆடு.
வா
யாருப்பா வந்தது? யாருப்பா
சொல்லு. வந்துட்டேல
வந்தது? யாரு?
உன் பேரை சொல்லிட்டு ஆடு.
சொல்லு.
உன் பேரை சொல்லிட்டாரு.
வந்தது யாருப்பா? வந்தது யாரு சொல்லுப்பா, சொல்லு.
டேய், உன் பேர் என்ன? எப்படி கூப்பிடுறது?
சொல்லுப்பா.
ஆடு மாடுன்னு அவனை கூப்பிட சொல்ற. உன் பேர் என்ன?
ஏய்,
ஏய்,
சாமி தானே வந்தது?
என்னடா பாட்டு பேர் இருக்குல்ல உனக்கு?
சொல்லு சாமி. நீங்க தானே வந்தது?
வந்தது சாமி தானப்பா.
சாமி
சாமின்னு எப்படி நம்ப சொல்ற உன்னைய?
சொல்லு.
மீச துடிக்கலையா? பாட்டை வளர்த்த சாமி முன்கோபம் ஆகலடா. கண்ணு சிவகால எங்க கிழவை வளர்த்த சாமி கடுங்கோவம்.